குருவே போற்றி, திருவே போற்றி, திருமூல நாயனார் திருவடியில் போற்றி, திருமந்திரம் போற்றி. திருக்கோயில் இருக்கிற எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்குவோம். பிரணவ சமாதி எத்தனை மந்திரம் முடிச்சிருக்கிறோம்? ரெண்டாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. ஓம் என்றும் ஓங்காரத்துள்ளேன்னு தொடங்குற மந்திரம் தானே? பொருள் எழுதுங்க. வேதாந்த சித்தாந்த ஞான குரவர்கள், வேதாந்த சித்தாந்த ஞான குருமார்கள் சொல்லுகின்ற உபதேச மொழி ஓம். இது ஒரு வார்த்தையில் சொல்லப்படுவது. உருவம், அருவம், அருவுருவம் என்ற மூன்றும் ஓம்காரத்தில் அடங்கும். பலவகை மொழிகளும் ஓம்காரத்தில் அடங்கும். பிரணவ யோகத்தால் பிரணவ யோகத்தால் சித்தியும் கிடைக்கும், முத்தியும் கிடைக்கும். குறிப்புரை: சொல் உலகங்கள் யாவும் ஓம் என்ற மந்திரத்தின் காரியம். இந்த ஓம் என்ற மந்திரம் மகா வாக்கியமாகவும் உணரப்படும். சித்தியாரில் நூற்பா ஒன்று இருபத்தி ஆறாவது மந்திரத்தில் மந்திரத்தால் உருக்கோலி அப்படின்னு இருக்குது. சித்தியார் ஒன்று இருபத்தாறில் மந்திரத்தால் உருவம் கருதுதல் கிரியா மார்க்கம்.
அப்போது அங்கு திருமேனி உருவம். அருவத்திருமேனியை அருவத்திருமேனியை மந்திரமாக கருதுதல் தியானம். உருவமாக கருதினால் சித்தி வரும், தியானமாக கருதினால் முத்தி வரும். முடிவுரை: இந்த மந்திரம் பிரணவத்தினுடைய இயல்பையும் பிரணவத்தால் வருகின்ற யோகத்தையும் கூறுகிறது. சாமி கூப்பிட்டு வந்துருங்க. ஆ சரி, சிவார்ப்பணம். குருவே போற்று, குருவே போற்று. முடிவுரை: ஓம்காரத்தினுடைய இயல்பும் அதனால் வழிகின்ற யோகத்தையும் இதில் சொல்கிறார். மந்திரத்தை படிங்க, அடுத்த மந்திரத்துக்கு போகலாம். ஓம் என்றும் ஓங்காரத்துள்ளே ஒரு மொழி. ஒரு மொழினா ஒரு வார்த்தையில் சொல்கிற உபதேசம்னு அர்த்தம். ஓம் என்னும் ஓங்காரத்துள்ளே ஒரு அரு, ஒரு உருவம் அருவம் அருவுருவம்னு எடுத்துக்கிடணும். திருமூலரும் நல்லா அழகாக சொல்கிறார். உரு அருனா உருவம் அருவம் அருவுருவம் என்று எடுத்துக்கிடணும். ஓம்கானும் ஓங்காரத்துள்ளே பல பேதம். ஓம்காரத்தில் பல பேதங்கள் வேற்றுமைகள் இருக்குதுன்னு சொல்கிறார். ஓம்கானும் ஓங்காரம் அந்த பல பேதம்தான் அது சித்திக்கும் வழி செய்து வழி செய்கிறது. ஓமென்ற மந்திரத்தை உருவமாக பார்த்தால் கிரியை, ஓமென்ற மந்திரத்தை அருவமாக பார்த்தால் அது யோகம். அதைத்தான் அவர் வந்து அதில் பல பேதங்கள் இருக்குதுன்னு சொல்கிறார். வெளிப்படையான பொருள், அதில் ஏதோ குழப்பறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்த மந்திரம் ஓம்காரத்துள்ளேன்னு தொடங்குற மந்திரம். பஞ்சபோகம் முதலிய முதலிய தத்துவங்களும் பஞ்சபூதம் முதலிய தத்துவங்களும் உடம்புகளும் ஓம் என்ற மந்திரத்திலிருந்தே தோன்றுகின்றன. ஓம் என்ற மந்திரத்துக்கு அப்பால் மூன்று வகை உயிர்கள் இருக்கின்றன. ஓம்கார வடிவான உயிரை பரசிவன் என்று சொல்லலாம். உயிர் அறிவுடையது என்பதால் அது ஓங்காரத்துக்கு அப்பால் உள்ளது என்று சொல்லப்பட்டது. ஓம் என்ற மந்திரத்தை செலுத்துவது ஓம் என்ற மந்திரத்தை செலுத்துவது சிவசக்தி. சிவசக்தி. எனவே ஓம் வடிவான உயிரை சிவன் என்று சொல்லலாம். சிவஞான சித்தியாரில் ஒன்னாம் நூற்பாவில் முப்பத்தி ஆறாவது மந்திரத்தில் மூவகை அணுக்களுக்குன்னு தொடங்குற மந்திரம். அங்கே வந்து ஓம் என்ற மந்திரத்தினால தான் ஞானமே வருதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஓம் என்ற மந்திரத்தினால தான் ஞானமே வருகிறது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆன்மா தன்னை உணர்வதற்கு பிரணவ யோகம் என்று சொல்லக்கூடிய ஓம்காரத்தின் வழியாகத்தான் உணர முடியும். பிரணவ யோகம் எனப்படும் ஓம்காரத்தின் வழியாகத்தான் உணர முடியும். முடிவுரை: இந்த மந்திரம் ஓம்காரத்தின் சிறப்பையும் ஓம்கார யோகத்தின் பயனால் உயிர் தன்னை உணர்தலையும் தலைவனை உணர்தலும் கூறப்பட்டது. இன்று நாம் திருமந்திரத்தில் ஒன்பதாவது தந்திரத்தில் பிரணவ சமாதி, திருமந்திரம் தந்திரம் ஒன்பது பிரணவ சமாதிங்கிற பகுதியில் ரெண்டாவது மந்திரையும் மூணாவது மந்திரமும் நடத்தியிருக்கிறோம். ரெண்டாவது மந்திரத்தில் என்ன படித்தோம்? நீங்கள் சுருக்கமாக எழுதுனா எழுதிடுங்க. சுமதி, நீங்கள் சுருக்கமாக எழுதுனா எழுதுங்க, உங்களுக்காக தான் சொல்கிறோம். சுருக்கமாக எழுதுறீங்களா? எழுதிடுங்க. திருமந்திரம் தந்திரம் ஒன்பது தலைப்பு மூணு பிரணவ சமாதி, மந்திரம் இரண்டு. குரு வேதாந்த சித்தாந்த குருமார்கள் ஒரு வார்த்தையில் உபதேசிப்பதாக இருந்தால் ஓம் என்ற மந்திரத்தையே உபதேசிக்கிறார்கள். எழுதிட்டீங்களா? ஒரு வார்த்தையில் உபதேசிப்பதாக இருந்தால் ஓம் என்ற மந்திரத்தையே உபதேசிக்கிறார்கள். உருவம், அருவம், அருவுருவம் என்ற மூன்றும் ஓம்காரத்தில் அடங்கும். ஓம்காரத்தை ஒருவர் தியானித்தால் அதை உருவமாக நினைத்து கொண்டு தியானித்தால் அது கிரியை நிலை, சித்தி வரும், அட்டமா சித்திகள் வரும். அருவமாக தியானித்தால் அது யோகமாக கருதப்படும். அருவமாக தியானித்தால் அது யோகமாக கருதப்படும், அது முத்தியை தரும். ஓமென்றும் ஓங்காரத்துள்ளே ஒரு மொழி, ஓம் என்னும் ஓங்காரத்துள்ளே உரு அரு, ஓம்காரம் ஓம் என்னும் ஓங்காரத்துள்ளே பலபேதும், ஓம் என்னும் ஓங்காரம் ஒன்முத்தி சித்தியே. எளிமையான மந்திரம். அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதிடுங்க. பஞ்சபூதம் உடம்பு எல்லாம் இல்லை, பஞ்சபூதங்களாலேயே உடம்புகள் தோன்றுகிறது. அந்த பஞ்சபூத தோற்றத்திற்கு ஓம் காரணமாக இருக்கிறது. ஓம்காரம் என்ற மந்திரத்துக்கு அப்பால் மூவகை உயிர்கள் இருக்கின்றன. எனவே ஓம்கார வடிவான உயிரை பரசிவன் என்று சொல்லலாம். குறிப்புரை: உயிர் அறிவுடையது என்பதனால் ஓங்காரத்துக்கு வேறானது என்று சொல்லப்பட்டது. உயிர் அறிவுடையது என்பதனால் ஓங்காரத்துக்கு வேறாக சொல்லப்பட்டது. ஓம் என்ற மந்திரத்தை செலுத்துவது சிவசக்தி. உயிர் அதனால் ஓம் ஓம்கார வடிவத்தை அடையும்.
எனவே உயிரை சிவம் என்று கூறலாம். சித்தியாரில் ஒன்னான் உட்பாவில் எத்தனாவது மந்திரம்? முப்பத்தி ஆறாவது மந்திரம் இதுக்கு பிரமாணமாக இருக்குது. முடிவுரை. இந்த மந்திரம் பிரணவத்தின் சிறப்பை சொல்லுகிறது. பிரணவ யோகத்தால் தன்னை உணர்தலும் தலைவனை உணர்தலும் சொல்லப்படுகிறது. இந்த மந்திரத்தில் உயிர் உயிர் வந்து ஓம்கார யோகத்தினால தான் தன்னை உணர்ந்து தலைவனை உணர்துங்கிறது ஒரு நல்ல செய்தி, முக்கியமான செய்தி. நல்ல செய்தி அல்ல, அவர் சொல்கிறதெல்லாம் நல்ல செய்தி தான், முக்கியமான செய்தி. ஓம்காரமே நல் திருவாசிங்கிற உண்மை விளக்க பாடலை இதில் பொருத்தி படிக்கணும். ஓங்காரமே நல் திருவாசி புற்று அதில் நீங்காய் எழுத்தே நிறை சுடராம் ஆங்காரம் அற்றார் அறிவார் அணி அம்பலத்தான் ஆடல் இது பெற்றார் பிறப்பு அற்றார் பின் என்ற உண்மை விளக்க பாடல் இதில் இணைச்சி படிக்கணும். ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம் ஆங்காரமற்றார் அறிவார். ஆங்காரமற்றார் அறிவார்னா யாருக்கு முனைப்பு இல்லையோ அவர் தான் ஓம்காரத்தை அறிவார். முனைப்பு இல்லாதவர் ஓம்காரத்தை அறியும் போது அவர் தன்னை அறிகிறார். முனைப்பு இல்லாதவன் தான் தன்னை அறிய முடியும். தன்னை அறிந்த பிறகு யாரை அறிகிறான்? தலைவரை. எல்லாமே அதில் வந்துடும். இன்னொரு மந்திரமும் இதில் பொருந்தும். எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தேங்கிற மந்திரமும் இதில் பொருந்தும். உண்மை விளக்கத்தில் எட்டும் இரண்டும்னு ஒரு மந்திரம் இருக்குது, அதையும் இதில் பொருத்தி படிக்கணும். எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தே நட்டம் புதல்வான் அவிலக்கேல் சிட்டன் சிவாய நம எனும் திருவழுத்தஞ்சாலை அவாயம் அறநின்று ஆடுவான் அப்படிங்கிற பாடல். அதாவது உண்மை விளக்கம் நம்ம சித்தாந்த வகுப்பு நடத்துகிறவங்களுக்கு தான் தெரியும். ஒரு தடவை கேட்டுட்டாங்கன்னா தெரிஞ்சிட்டு அப்படிங்கிறதுக்காக இருப்பாங்க. பத்து வருஷம் கேட்டவங்க இருப்பாங்க, இந்த வருஷம்தான் முதல் முதலாக கேட்குறவங்க இருப்பாங்க, ஒரு வருஷம் கேட்டவங்க இருப்பாங்க. ஒரு வருஷம் கேட்டவொடனே எனக்கு தெரியுங்கிற எண்ணம் வந்துடும். ஆசிரியருக்கு இருக்கிற சிரமம் யாருக்கும் தெரியாது. அவர் பத்து வருஷம் கேட்ட வரையும் அதே வகுப்பில் வச்சு சமாளிக்கணும். பள்ளிக்கூடத்தில் ரெண்டாம் வகுப்பு படிக்கிறவன் தனியாக போயிடுறான், மூணு வருஷம் படித்தவன் தனியாக போயிடுறான், நாலு வருஷம் படித்தவன் தனியாக போயிடுறான். இங்கே எப்படி இருக்கிறீங்க? எல்லாமே இதில் சாம்பார் சாதம் மாதிரி இருக்கிறீங்க.
அதில் ஒரு வருஷம் கேட்டவங்களுக்கே நமக்கு தெரியுங்கிற எண்ணம் வந்துடுது. அதுதான் பிரச்சனையே. இன்றைக்கி சொல்லித்தரேன், எப்போ ஒரு மாணவருக்கு தெரியுங்கிற எண்ணம் வரலாம்ங்கிறதுக்கு இன்றைக்கி சொல்லித்தர்றேன். எந்திரிச்சு போயிடுறாங்க, போய் எங்கேயாவது போய் உட்காந்துட்டு கொஞ்சம் கழிச்சு வர்றாங்க, சொன்னது தானே சொல்கிறாரு அப்படி நாங்கள் நினச்சோம்னா எப்படி பாடம் நடத்த முடியும்? எனக்கெல்லாம் உண்மை விளக்கம் டெய்லி புதுசாக தான் தெரியுது. அதனால் எனக்கு கிடைச்ச லாபம் என்னென்னா, இந்த தடவைலாம் நான் உண்மை விளக்கத்தை புதுசாக புதுமையாக நடத்தியிருக்கிறேன், எந்த நூல்லையும் இல்லாதபடி நடத்தியிருக்கிறேன். நிறைய சந்தேகம் கேட்பார் கரூரில் ஒரு மாணவர், அவர் பழைய நோட்ஸையும் எடுத்துகிட்டு வந்துட்டார். ஐயா நீங்கள் போன தடவை நடத்தினதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, இங்கே வித்தியாசமாக சொல்கிறீங்க. அந்த எட்டையும் உயிரோட பொருத்தி படிக்கணும்னு எங்கே சார் எதில் படித்தோம் நம்ம? எட்டையும் உயிரோட ஏன் மாயை மாயை முதல்ல தெரியுது, ஏன் மாயை முதல்ல வந்ததுங்கிறத சொல்லியிருக்கிறோமே, புரியும்படியாக சொல்லியிருக்கிறோம். நான் வந்து அந்த நூலை மதித்தா அது தன்னை எனக்கு காட்டும். நீங்கள் அந்த நூலை மதிக்கலைன்னா உங்களுக்கு காட்டாது, நீங்கள் அப்படியே தான் ஃப்ரீசரில் இருக்க வேண்டியதுதான். அந்த நூல் நம்மளுக்கு இப்போ ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக தன்னை காட்டும், மனப்பாடமாகும். இப்போ நான் எடுத்த உடனே நான் இந்த மந்திரத்தை சொல்ல நினைக்கல, சொல்லிட்டேன், ரெண்டு மந்திரம் சொல்லிட்டேன்ல, சொல்லணும்னு நினைக்கல. ஆனால் கரெக்டாக அது ஞாபகம் வருது பாருங்கள். காரணம் என்ன தெரியுமா? அந்த நூலை நான் வந்து விரும்புகிறேன், அந்த நூல் மேலே எனக்கு அவ்வளோ பற்று இருக்குது, அது வரணும். எப்போ ஒரு மாணவருக்கு இந்த நூல் தெரியுங்கிற எண்ணம் வரலாங்கிறதுக்கு சொல்லித்தர்றேன். தான் கேட்டு இன்னொருத்தருக்கு சொல்லி அவர் இன்னொருத்தருக்கு புரிய வைக்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாருன்னா அந்த எண்ணம் வரலாம். சொல்லி பாருங்கள். முதல்ல நம்ம கேட்டிருக்கணும், இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். யாருக்கு சொன்னமோ அவர் இன்னொருத்தருக்கு புரிய வச்சுருக்கணும். அப்போ எத்தனாவது தலைமுறை வந்துட்டு? மூணாவது தலைமுறை இந்த வேலையை செய்கிறதுக்கு நீங்கள் கேரண்டி கொடுத்தீங்கன்னா உங்களை உங்களுக்கு வந்து நான் நூல் கேட்டிருக்கேன்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு பிரமாணம் இருக்கணுமில்ல. திருவுந்தியாருங்கிற நூலை ஒருத்தர் எழுதுகிறாரு, அதை தன்னுடைய மாணவருக்கு சொல்கிறாரு. அவர் அவர் மாணவருக்கு சொன்னது தான் திருக்களிற்றுப்படியார். ஒரே நூலில் எத்தனை தலைமுறை வருது? மூன்று தலைமுறை வருது. இது நீங்கள் பரப்பணும். சும்மா ஒரு தடவை கேட்டோன்னே தெரியும், அதுக்கு நான் எங்களுக்கு என்ன தெரியும்னா போங்க, யார் வேண்டான்னா. அது கடைசியில் நீங்கள் அப்படியே இருப்பாங்க. நம்ம கூட்டத்தில் ஒரு அம்மா உண்டு, அந்த அம்மா பேர் சொல்லலை, சித்தாந்த வகுப்புக்கு வாங்கம்பாங்க. நானும் ஐயா சேர்ந்து தானே வேதாந்தமே படித்தோம், சித்தாந்தெல்லாம் எப்போவோ படித்தாச்சு. பொள்ளாச்சியில் அந்த அம்மா சொல்லுது, அதெல்லாம் எப்போவோ படித்தாச்சு, எல்லா நிகழ்ச்சிக்கும் போகுது. திரு சித்தாந்த கூட்டம் முழங்கால் வலிக்கு முட்டிங்கால் வலிக்குங்குது. அந்த அந்த எண்ணம் இருக்குது பாருங்க, அது ஐநூறு கோடி வருஷம் ஆனாலும் அந்த உயிரை மேலே விடாது. எந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு அந்த நூலை நான் கேட்டிருக்கிறேன், ஆனால் நூல் எனக்கு அனுபவமாகவில்லை. அந்த எண்ணம் இருக்கணும். அட்லீஸ்ட் உங்களால் அந்த நூலை மனப்பாடமாக சொல்ல முடியும்னா கூட உங்களை விட்டுறலாம். அந்த நூலை மனப்பாடமாக சொல்லி அதற்கான பொருளை எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் நீங்கள் சொல்ல முடியும்னா கூட உங்களை அவிழ்த்து விட்டுறலாம். இல்லைன்னா கட்டி வைக்கிற மாடு மாதிரி, முழங்கால் கட்டி வைக்கிற மாடு மாதிரி கட்டி வச்சாதான் அந்த மாட்டை மேய்க்க முடியும்.
மாட்டுக்கு ஏன் முழங்காலில் கட்டுறாங்க? ஒன்று மாட்டுக்கு பாதுகாப்பு, அது மாட்டுக்காரனுக்கும் பாதுகாப்பு. மாட்டை தேடி எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. நீங்கள் ஓடுனா ஓடுங்க, எங்களுக்கு என்ன வந்தது? ஆமாம், இன்னைக்கு சித்தாந்தத்தில் இதுதான் சவால். ரெண்டு வருஷத்துக்கு முந்தி பயந்து பயந்து கேட்குறாரு. ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே அவர் சித்தாந்தத்தில் பெரிய ஆளாக நினச்சிட்றா. அப்போ நாங்கள்லாம் அப்படி நினச்சேன், எப்படி உங்களுக்கு சொல்லித்தர முடியும்? இவனுக்கு பாடம் நடத்தணும்னா நான் இறங்கி வர்றேன்ல. ம் அதுக்கு நம்ம அந்த ஆன்மா ரெடியாக இருந்தால் தான் இறைவன் நம்மளை வேலை வாங்குவார். இந்த மந்திரத்தில் அந்த ஓம்காரம் அழகான இடம், நல்ல மந்திரம். அதாவது ஓம்கார தியானத்தில் ஒருத்தன் இருந்தாதான் அவன் தன்னை அறிகிறான், தலைவனை அறிகிறான். அந்த பாயிண்டை மட்டும் இன்றைக்கி நீங்கள் பிடிச்சிட்டாங்கன்னா போதும். இன்னைக்கு உண்மை விளக்கத்திலே போனீங்கன்னா முப்பத்தாறு தத்துவம்னா என்ப என்ன என்பது முதல் கேள்வி, ஆணவம் ரெண்டாவது கேள்வி, கண்மம் மூன்றாவது கேள்வி, நான்காவது கேள்வியை யாரை கேட்குறார்? தன்னை கேட்குறார். அவர் இந்த மாணவரை அறிமுகப்படுத்தும் போது எப்படி ஆரம்பித்தார்? ஆனந்த யோக நிகழ் புதல்வான் தானே ஆரம்பித்தார். என்ன சொல்லி சார் ஆரம்பித்தார்? மூணாவது மந்திரத்தில் ஒன்புதல்வா உத்தமனே ஆனந்த யோக நிகழ் புதல்வான் தானே ஆரம்பித்தார். அப்போ என்ன காரணம்னா, இந்த கேள்விகளுக்கு வருவதற்கு முன்பே அவன் எதில் இருக்கிறான்? ஆனந்தத்தை அடைவதற்கான யோக தகுதி பெற்றிருக்கிறான். அந்த யோக தகுதி தான், அதனால தான் அந்த யோக தகுதி தான் நான் ஏது என்று கேட்க வைக்கிறது. அது யோக தகுதி தான் நீ ஏது என்று கேட்க வைக்கிறது, கேட்க தான் வைக்கிறது. அதுக்கு பிறகு உணர வைக்கும். உணர்றதுக்கு அதுக்கு மேலே போகணும். நடராஜர் தத்துவத்துக்குள்ளே போகணும், அதுக்கு பிறகு ஐந்தெழுத்து தத்துவத்துக்குள்ளே போகணும், அப்புறம் மோட்ச தத்துவத்துக்குள்ளே போகணும். நல்ல பாயிண்ட். இன்றைக்கி நீங்கள் பாடத்தில் இந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டால் போதும். என்ன பாயிண்ட்டு? ஓம்கார தியானத்தில் ஒருவர் ஈடுபட்டால், அதாவது ஐந்தெழுத்தை ஓம் என்ற மந்த போற்றியோ நமச்சிவாய் சொன்னால் கூட போதும். போற்றியோ நமச்சிவாயின்னு ஒரு ஐம்பத்தி நாலு தடவை சொன்னால் கூட போதும். ஒருத்தர் ஈடுபட்டால் அவருக்கு தன்னை அறிகின்ற ஆர்வமும் தலைவனை அறிகின்ற ஆர்வம் வந்தாலே போதும். நீங்கள் கேட்கலாம், உண்மை விளக்கத்தில் நான் ஏதுன்னு கேட்ட உடனே அறிய தான் செஞ்சார். நீ ஏதுன்னு கேட்கும்போது அறிய தான் செய்கிறாரு. அதோடு கேள்விகள் முடிந்து விடுகிறது என்றால் அதற்கு பிறகு நீ ஏது நடராஜர் இதெல்லாம் கேட்க வேண்டியதில்லை. அதுக்கு பிறகு சாதனை இருக்குது. ஆனால் இது நிகழும், இந்த ரெண்டும் நிகழும். அற்புதமான திருமந்திர பகுதி. அடுத்த பகுதி திருவாசகம் பார்க்கலாம்.